Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் ரோஷினியை காமிக்கிறாங்க. அவளுமே நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்த சாய்மாவுமே அண்ணா சொல்லுங்க அண்ணா, இதுக்கு மேலே போக வேணான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே சொல்லிட்டு இருக்கும்போது அவனுமே அது அவங்களுடைய விருப்பமா, நம்ம எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். எங்க அப்படி அவனுடைய அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்களுமே இப்போ என் பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க தானே, அமன் ரோஷினி நல்லா இருக்காங்க தானே, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் முன்னாடி ரோஷினியை ஏத்துக்கிட்டாம இருந்ததுக்கு இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எல்லாம் ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ பாட்டியுமே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு என்னாச்சு, என்னால எதுவும் பிரச்சனை வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அதிர்ச்சி ஆகவுமே அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. ஸோ அவங்களுமே அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காண்டி இல்லம்மா ரெண்டு பசங்களும் நல்லா இருக்காங்கம்மா அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லிடுறாங்க. அப்படியே அங்க ரோஷினியுமே வந்து நான் என்னுடைய ரூமை பார்த்துட்டு வரேன் லாஸ்டா வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாய்மாவுமே இது உங்க ஆனிவர்சரி அண்ணி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. அங்க வந்த பர்வீனுமே ஆமா இது உங்க ஆனிவர்சரி தானே, ஸோ இன்னைக்கு நம்ம கிராண்டா செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தென் இவளுமே வந்து அவ ரூம்ல நின்று பார்த்துட்டு அந்த ஓல்டு மெமரிஸ் எல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருப்பா. அங்க அம்மனுமே வந்ததும் இப்போ நான் போயிடுறேங்க, ஒரு நிமிஷத்துல நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுமே வந்துட்டு ரோஷினி நான் உன் கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்றான். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ இந்த வீட்டுல இருக்கிறியா ப்ளீஸ், எங்க அம்மாவுக்கு இந்த உண்மை ஃபுல்லாமே தெரியாது, இப்போ அவங்க சொன்னா மனசு உடைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க போய் சொல்லணும்னா நீங்க போய் சொல்லுங்க, தேவைனா என்னையும் இப்படி ஸ்டாப் பண்ண பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அப்போ அவனே ப்ளீஸ் எங்க அம்மா காண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றான். என்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்க அப்படி பொண்டாட்டி தாசனா மாறணும், எல்லாருக்கும் முன்னாடியுமே கேரிங்கா என்னை பாத்துக்கிற மாதிரி நடிக்கணும், ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஓ நோ அப்படின்னு சொல்றான். அப்ப நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவோமே சரி நான் பண்ணி தொலைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். தென் அப்படியே அவங்க வெட்டிங் ஆனிவர்சரி ஃபங்க்ஷனுமே நடக்குது. அப்ப கேக்கை வெட்டி அவனுமே அவங்க அம்மா கூட்டிட்டு இருப்பான். அவங்க அம்மாவுமே நீ ரோஷினி கூட்டுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. தென் இவங்க எல்லாருமே ஜாலியா ஃபங்க்ஷன்ஸ்னா டான்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுமே ஹாப்பியா இருக்காங்க. ஹாப்பியா இருக்கிற இடத்துல கஷ்டமும் வந்து தானே சேரும். அதே மாதிரி அந்த பொண்ணு லைலாவும் அந்த இடத்துக்கு வாரா. அவளுமே வந்துட்டு நான் இத்தனை வருஷமா தூங்கிட்டு இருந்தேன், என்னை யாரு எழுப்புனா மணி அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கா. இவங்களுமே வந்து அம்மனு சொல்றா நான் தான் அந்த மணி அடிச்சேன் அப்படின்னு. அப்ப ரோஷினியுமே சொல்றா இல்ல இல்ல நான் தாங்க அடிச்சேன் அப்படின்ற மாதிரி. அப்ப இவங்களுமே சொல்றாங்க அப்ப உங்களுக்கு தண்டனை கொடுக்க தான் நான் அந்த இடத்துக்குமே வந்தேன் அப்படின்னு. ஆனா நாங்க எங்க குடும்பத்துல உள்ள மெம்பர்ஸ்க்காக தான் இப்படி பண்ணோம், ப்ளீஸ் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லவுமே அவ இவங்களை ஹக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஒரு வார்ன் பண்ண தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா நான் உங்களுக்கு பனிஷ் பண்ணலைனாலும் நிறைய பேர் உங்களை பனிஷ் பண்ணுவாங்க, ஸோ நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது வீட்டில் உள்ளவங்களை எல்லாருமே அப்ப எங்களை அவங்க மன்னிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்றதை கேளுங்க, நிறைய தாக்குதல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் கையிலையுமே ஒவ்வொரு ரவுண்ட் பாலையும் கொடுக்குறா. குட்டியா இருக்குது, இது க்ளோ ஆகும்போது எல்லாருமே கண்ணை மூடிக்கோங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. அமனுமே லைலா கிட்ட யார் இந்த தாக்குதலாம் நடத்துறா, ஸோ ப்ளீஸ் நீங்க என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. நான் சொல்றதை மட்டும் நீங்க செஞ்சா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க எல்லாத்தையுமே தனித்தனியா நிப்பாட்டி வச்சுட்டுமே அவ வந்துட்டு யாராச்சும் வராங்களான்னு சொல்லி பாருங்க, செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேயுமே அந்த இடத்துல அந்த மணி க்ளோ ஆகுது. யாருக்கிட்ட அப்படின்னு பார்த்தா சாய்மா கிட்ட. சாய்மாவுமே அந்த மணியை தொலைச்சிருப்பா போல. ஸோ அவளுமே அவங்களுடைய அத்தை கிட்ட ப்ளீஸ் அத்தை ஒரு நிமிஷம் நான் அந்த மணியை மட்டும் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே கீழே குனிஞ்சு கிடந்து தான் தேடிட்டு இருப்பா. அப்பவுமே அங்க ஒரு புகை மாதிரி வருது. ஸோ அங்க நம்ம சாய்மாவுமே அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்றுதா. இதெல்லாம் பார்த்த பேபியுமே கத்துறாங்க. இங்க அமன் ரோஷினியுமே அப்படியே ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த பாருங்க அப்படின்னு சொல்லவுமே சாய்மா அப்படி மாறி நிக்கிறது தெரியுது. குடும்பத்துல உள்ள எல்லாரும் கதறிட்டு இருக்காங்க. அப்ப பேபி கிட்ட ப்ளீஸ் நீங்க எதையாச்சும் பாத்தீங்களா, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் எதையுமே பார்க்கலையே, நான் கண்ணை மூடிட்டேன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரோஷினியுமே வந்து ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் காமா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சா, ஏதாச்சும் நீங்க உணர்ந்து பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்க ஒரு புகை வந்துச்சு, அது மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட லைலாவுமே அதெல்லாம் இருக்காது, இந்த புகையை வச்சு நம்ம என்னத்தை கண்டுபிடிக்க போறோம், சரி நான் சொல்றதை கேளுங்க, இப்ப நம்ம எல்லாரும் தனித்தனியா போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே ஸ்டார்ட் பண்றா. ஆனா அவனுக்கு இதெல்லாம் பார்த்து டவுட்டா தான் இருக்குது. அவனுமே ரோஷினி கிட்ட நான் சொல்றதை கேள் ரோஷினி, எனக்கு இந்த லைலா மேல ரொம்பவே டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அவளுமே எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு டவுட் தான், பேசாம டவுட் கான்னு மாத்தி வச்சுக்கோங்க உங்க பேர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி வாங்க நம்ம போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையுமே டைவர்ட் பண்றா. இப்போ நம்ம லைலா கூட போறதுமே அவனுடைய அத்தை தான். இவங்க ரெண்டு பேரும் பேஸ்மெண்ட்டுக்கு தான் போறாங்க. வீட்டுல உள்ளவங்களையும் இவங்களை அனுப்பி வச்சிருப்பாங்க போல. சோ அவங்களுமே தேடிட்டு இருக்கும் போது அவங்க கையில இருக்கிற அந்த மணி க்ளோ ஆகுது. இவங்களுமே கண்ணை மூடிட்டு தான் நிக்கிறாங்க. அப்படி இருந்துமே இவங்க ஃப்ரீஸ் ஆயிட்டாங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு வந்த குடும்பத்தாங்க வந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே இந்த லைலா பொண்ணு சொல்றா, இல்ல இல்ல நான் கொஞ்ச நேரத்துல இவங்களை தனியா விட்டுட்டு போயிட்டேன், அதனாலதான் வந்துட்டு இவங்க இப்படி மாறிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப அமன் கன்ஃபார்மே பண்ணிருந்தான், எல்லாம் ஒன்னாலதான் லைலா, சோ நீ உண்மையே சொல்லு, நீ யாரு, நீ எங்களை பனிஷ் பண்ணதான் இங்க வந்திருக்க, இங்க வேற யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அட அமன் நீ என்ன நம்பு, நான் எதுவுமே பண்ணல, நான் உன்னை காப்பாத்ததான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்ல, இவனுமே வந்து அப்ப நான் சொல்றேன் இனிமேல் பிளான, எல்லாரும் ஒரே இடத்துலதான் இருக்கணும், நம்ம இனிமேல் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ஒரே இடத்துலதான் நிக்கிறாங்க. அப்ப பார்க்கும்போது நம்ம சாரா கையில இருக்கிற அந்த மணியுமே க்ளோ ஆகுது. அங்க பார்த்தா அந்த புகையுமே வருது. சோ இதெல்லாம் பார்த்து அமனுமே இங்க என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரிதான் பார்த்துட்டு இருக்கான். பார்த்தா சாரா கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரீஸ் ஆயிட்டு இருக்கா. இவங்க என்ன பண்ணாங்க, அமனும் ரோஷினியுமே அவங்களுடைய சக்தியை வச்சு எப்படியோ சாராவையுமே காப்பாத்திடுறாங்க.
அப்போ
மேட்டு லைலாவும் சொல்றா, நான் தான் சொன்னேன்ல இங்க வேற யாரோ இருக்காங்கன்னு, என்னை யாருமே நீங்க நம்பலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அட நீ தான் எல்லாத்தையும் பண்ணிருக்க அப்படின்னு மறுபடியுமே அவன் மேல பழைய சுமத்த பாக்குறான் நம்ம அமனுமே. அவளுமே பின்னாடி திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்லவுமே அங்க ஒரு பொண்ணு வந்து நிக்கிறா. அவளுமே சொல்றா, நான் தான் லைலா, ப்ளீஸ் என்ன நம்புங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கா. உடனே அப்ப இது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் சாந்தினி, நான் சொல்றது கேளுங்க, அந்த லைனா ரொம்ப கெட்ட பொண்ணு, அவ உங்களை அழிக்கிறதுக்கு தான் வந்திருக்கா, நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சாந்தினி சொல்றா. பட் இவங்களுக்கு யாரை நம்புறதுனே தெரிய மாட்டேங்குது. அந்த இடத்துல ரூபினாவுமே போய் அந்த புக்லையுமே பார்த்துட்டு இருக்காங்க.
லைலாவை நம்ப கூடாது, சாந்தினியை தான் நம்பணும் அப்படின்றது தெரிஞ்சிருது. அவங்களுமே அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல கபீர் வந்து அவங்க மைண்டையும் டைவர்ட் பண்ணி ஜேராலா மாத்தி விட்டுடுறான். ஸோ அவங்களுமே நீங்க லைலாவை நம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இவங்களுமே லைலாவையும் சாந்தினியும் அரெஸ்ட் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. அப்பவுமேட்டு அவங்க தான் சொன்ன மாதிரி லைலாவை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. சாந்தினியுமே அங்க மாட்டிக்கிறா. அவளுமே சொல்றா, ப்ளீஸ் நான் சொல்றது கேளுங்க, இவ நல்ல மாதிரி உங்கள்ட்ட வேஷம் போட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லவுமே அப்போ வந்துட்டு அவனுமே நான் சொல்றது கேளுங்க, நம்மள அவங்க தான் நம்ப சொல்லியிருக்காங்க லைலாவை, சோ நம்ம வந்து சாந்தினி நம்ப கூடாது அப்படின்ற மாதிரி இவனுமே சொல்லிட்டு இருக்கான். அப்பவுமேட்டு இவளும் நீ இனிமேல் இந்த இடத்துலயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு நல்லவ மாதிரியே சீன் போட்டு அவளையுமே பூமி கீழே புதைச்சு வச்சிடுறா. அப்ப ரோஷினியுமே லைலாட்ட சாந்தினிக்கு ஏதோ குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லையே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. இவளுமே குழந்தைங்களை நல்லா பாத்துக்கோன்னு சொன்னாங்களே, அப்ப இது யாரு குழந்தை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அது அவ ஏதாச்சும் சீன் கிரியேட் பண்றதுக்காக சொல்லியிருப்பா, நீ இதை சீரியஸா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு நீ கருங்காட்டுக்கு போ, அங்க நீங்க மணி அடிச்சீங்கல்ல அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு நிலவு வரும், அந்த நிலவை ஜஸ்ட் டச் பண்ணிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, இவங்களை வந்து நீ டச் பண்ணனா உன்னோட குடும்பத்துல உள்ள எல்லாருமே பழையபடிக்கு வந்துருவாங்க, நீ மட்டும்தான் போகணும் ஆனா வேற யாருமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. தென் அவனுமே இவளை முழுசா நம்புறான் இல்லையா, சோ அதனால அவனுமே நீ போயிட்டு வா, பாசிகர் உன் கூட துணையா வருவான் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறான். அதுக்கப்புறமுமேட்டு ரூபினா ஃபோன் பண்ணி என்னாச்சு அமன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்க சாந்தினியை தானே நம்புனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல நீங்க தானே சொன்னீங்க லைலான்னு, எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, திடீர்னு எனக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்ப்பா, சாந்தினி தான் உண்மையான பொண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல இவனுமே நான் இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்க இதனால ஏதோ ஆபத்து வருமா ரூபினாமா அப்படின்னு சொல்லி இவன் கேட்க அவங்களுமே அவ பிரெக்னெண்டா இருந்தா மட்டும்தான் ரோஷினிக்கு ஆபத்து வரும், மிச்சப்படி எந்த ஆபத்துமே வராதுன்னு அவங்க சொல்ல இவனுமே அப்ப இந்த சாந்தினி குழந்தைங்களை பத்தி பேசுனது அப்ப ரோஷினி பிரெக்னெண்டா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பாசிகர் பாசிகர்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பான். பாசிகர் தான் வராதே, சோ ரோஷினி கூட எல்லாம் பேருக்கு அது எப்படி வரும், சோ அதனால நம்ம ஹீரோக்குமே தெரிஞ்சிருது. அவனுமே அவனையே காயப்படுத்திட்டு இருக்கான். அவனை காயப்படுத்தினா அவனுக்குள்ள இருக்கிற ஜின் வெளியில வரும்னு நம்மளுக்கு தெரியும்ல, சோ அவனுமே அவன் ஜின்னா மாறிட்டு அந்த இடத்துல ஓடி வந்துட்டு இருக்கான். இங்க நம்ம ஹீரோயினுமே அந்த நிலவை தொட போறாங்க. ஆனா பாசிகருமே அந்த நிலவை தொட விடாம பண்ணிட்டு இருக்கு. ஏன் பாசிகர் நீ இப்படிலாம் பண்ற, நம்ம ஃபேமிலி ரொம்ப ஆபத்துல இருக்கு, உனக்கு ஏன் பாசிகர் புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களுமே அந்த நிலவத்தோட போறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.